சோஷியல் மீடியால இப்ப manimegalaiக்கும் priyankaக்கும் போய்கிட்டு இருக்க விஷயம் தான் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். நிறைய ரசிகர்களுக்கு என்னதான்ப்பா நடக்குது, ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க manimegalai. அதில் என்ன அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மறைமுகமாக priyankaவை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. என்னை என்னையாவே இருக்க விடாமல் என்னை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. எனக்கு பணம், புகழ் எல்லாத்தையும் விட எனக்கு எது முக்கியம் அப்படின்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து ரொம்பவே முக்கியம். என்ன வந்து ஆங்கரிங் பண்ண விடாமல் ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. எனக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நிறைய ஷோஸ் வரட்டும், அவங்க நல்லா இருக்கட்டும்னு ப்ரே பண்ணுறேன். அப்போ தான் வந்து மற்றவங்கள வாழ விடுவாங்க, வாழ வாழ விடு அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்தோன்னே நிறைய பேருக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி. priyanka தான் இந்த மாதிரி பேசி manimegalai வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் யூடியூப்ல அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா வந்து, எனக்கு அவங்க பண்ணுறதை பற்றி டேரெக்டாகவே அவங்க கிட்ட வந்து நான் பேசினேன். அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் ரொம்ப வருஷமா ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப வருஷமா நான் இங்கே இருக்கேன், நான் நினைச்சா உன்னை என்ன வேணா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு, ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இதை பத்தி நான் ப்ரொடக்ஷன் டீம் கிட்ட கூட நான் நிறையவே பேசினேன். ஆனால் ப்ரொடக்ஷன் டீம் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவங்க கிட்ட நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு 2-3 ஷோ கூட கிடைக்கும், நிறைய வந்து ஃபேம் வந்து கிடைக்கும், அவங்க நினைச்சா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு எதுவுமே முக்கியம் கிடையாது, நான் வந்து நானா இருக்கணும், எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது அந்த இடத்துல ரொம்பவே முக்கியமா பட்டுச்சு. அதனால நான் குக் வித் கோமாளி ஷோல இருந்து விலகிட்டேன். அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அது எனக்கு முக்கியம் கிடையாது. எனக்கு ஒரு வேலையை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை ஹார்ட் ஒர்க் பண்ணி நான் வந்து எந்த அளவுக்கு என்னால் என்னோட பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ நான் அந்த அளவுக்கு நான் பெஸ்ட்டை கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு குக் வித் கோமாளியில் 4 வருஷமா நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தேன். ஆனால் இந்த வருஷம் எனக்கு அது அப்படி கிடையாது, அதனால தான் நான் விலகிட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் அவங்களோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் பண்ற ஷோவில் எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, ஏதாவது தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா நானே அதை எப்படியாவது சரி பண்ணிடுவேன். ஒருத்தவங்களுக்கு கீழே இறங்கி போய் தான் எனக்கு அந்த வேலை கிடைக்கணும், எனக்கு வந்து அந்த வேலையை நான் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா எனக்கு அது தேவையே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து priyankaவை திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் உண்மை. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. அண்ட் மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.